ඔය කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා. මටත් මගේ ඩයස්පෝරා එකකින් කතා කරලා කිව්වා ජර්මනි වල ඒ බඩු ටික අන්තිමට ඉතුරු වෙච්ච ආයුධ ටික, ගිනියාවි ටික ඒ කන්ටේනර් එකට දාලා තමයි මේ ළඟදී ගෙනලා තියෙනවා කියලා. හැබැයි මට මේක ඔප්පු කරන්න බෑ. කියපේ ඔව් වගකීමෙන් කියන්නේ. ගොඩක් වගකීමෙන් කියන්නේ. එතකොට මම මේක කිව්වා කියලා තමයි කිව්වේ නැගිටිනවා කියලා. මේක තමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒ තුන්සිය ගාන කන්ටේනර් එකේ ආපු බඩු එක තිබ්බේ අපේ ප්‍රභාකරන්ගේ ගිනියාවි ඒවා. ඒවා ඉතුරු වෙලා තායිලන්ත වල තිබිලා ඒවා දැන් දැන් වලට ගිහිල්ලා ආපහු ගෙනලා තියෙනවා මේකේ.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ප්‍රකාශ ඔබ වගකීම් බාරගත යුතු වෙනවා.
හැබැයි එහෙම කියලා
ඔබ සියලු ප්‍රකාශයන් වල.
අනිවාර්යයෙන් මම සිංහලෙන් කිව්වේ වගකීම බාර ගන්නවා කියලා. එතකොට සිංහල තේරුණානේ. එතකොට.
Welcome to Ceylon செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு துறைமுகத்தில் புலிகளின் தலைவரின் பொருட்கள். புலிகளுக்கு பயிற்சி வழங்கிய இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்குகிறது? முஜிபுர் ரஹ்மான். அர்ஜுனாவின் நோய்க்கு மருந்து கிடையாது, சபையில் கொந்தளித்த சந்திரசேகர். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். திருகோணமலையில் பிரதான வீதியை மறித்து கடற்றொழிலாளர்கள் போராட்டம். செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் உடல்கள். கொழும்பில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டு பெண். ஜப்பானுடன் கன்னிவெடி ஒப்பந்தத்தில் கைச்சாத்து. வவுனியாவில் வீட்டு வளாகத்திலிருந்து ஒன்பது அடி நீளமான முதலை மீட்பு. இனி விரிவான செய்திகள். செம்மணியில் தோண்ட தோண்ட வெளிவரும் உடலங்கள். யாழ் செம்மணி மனித புதைகுழியில் மேலும் ஆறு எலும்பு கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழியில் இரண்டாம் கட்டமாக மூன்றாம் நாளாக நேற்று முன்தினமும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது மூன்றாவது எலும்புக்கூட்டு தொகுதி பிரித்தெடுக்கப்பட்டு பொதியிடப்பட்டு சட்ட மருத்துவ அதிகாரியின் பாதுகாப்பில் வைக்கப்பட்டுள்ளது. நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த அகழ்வு பணி நேற்று முன்தினம் இடம்பெற்றதுடன் இன்றும் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை செம்மணி மனித புதைக்குழியில் சர்வதேச கண்காணிப்பின் கீழ் அகழ்வு மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று வலியுறுத்தி நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பில் பாரிய நிதி மோசடியில் ஈடுபட்ட வெளிநாட்டு பெண். கொழும்பில் மோசடி குற்றச்சாட்டில் சீன பெண் ஒருவரை கொழும்பு மோசடி புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைது செய்திருக்கின்றனர். ஆஸ்திரேலியாவுக்கு சுற்றுலா விசா வழங்குவதாக கூறி ஒரு புள்ளி ஐந்து மில்லியன் ரூபாய் பணத்தையும் அமெரிக்க டாலர்களை வழங்குவதாக கூறி ஒரு லட்சத்து தொண்ணூற்றி ஓராயிரத்து அறுநூறு ரூபாய் பணத்தையும் மோசடி செய்ததாக சீன பெண்ணுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட கொழும்பு மோசடி புலனாய்வு பணியக அதிகாரிகள் சந்தேக நபரான பெண்ணை கைது செய்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட பெண் ஐம்பத்தி நான்கு வயதுடைய சீன நாட்டவராகும். மோசடி தொடர்பில் கொழும்பு மோசடி புலனாய்வு பணியகம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது.
திருகோணமலையில் பிரதான வீதியை மறித்து கடற்றொழிலாளர்கள் போராட்டம். திருகோணமலை நிலாவளி பிரதான வீதியை மறித்து திருக்கடலூர் பிரதேச கடற்றொழிலாளர்கள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது நேற்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் வாழைச்சேனை கடற்பரப்பில் தங்களது கடற்றொழிலாளர்களையும் படகையும் சேதத்துக்கு உள்ளாக்கி தாக்கியவர்களை கைது செய்து சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறித்த போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதன்போது பல வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறும் குறித்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இதனால் ஒரு சில மணி நேரம் அப்பகுதி போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. கடற்றொழிலாளர்களின் உயிருக்கு உத்தரவாதம் இல்லையா, கடற்றொழிலாளிகளின் நிலைமையை பார் உட்பட பல பதாதைகளை ஏந்தியிருந்தனர். இதில் பல நூற்றுக்கணக்கான கடற்றொழில் குடும்பங்கள் வீதியில் மறியல் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிகளுக்கு வரப்போகும் பணம். நாட்டில் மழையால் சேதமடைந்த பயிர்களுக்கு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்று வேளாண்மை மற்றும் விவசாய காப்பீட்டு வாரியத்தின் தலைவர் பேமஸ்ரீ ஜசிங்கராட்சி தெரிவித்துள்ளார். நெல், சோளம், உருளைக்கிழங்கு, வெங்காயம், போஞ்சு மற்றும் பச்சை மிளகாய் ஆகிய பயிர் செய்கைகளுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கு இழப்பீடுகள் வழங்கப்பட உள்ளன. மேலும் பயிர் சேத மதிப்பீடு தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் இதற்காக சிறப்பு குழுக்கள் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் பேமஸ்ரீ ஜாசிங்கராட்சி குறிப்பிட்டுள்ளார். மேலும் விவசாயிகள் தங்கள் பயிர் சேதம் குறித்து விவசாய மற்றும் விவசாயிகள் காப்பீட்டு சபையின் ஒன்று ஒன்பது ஒன்று எட்டு என்ற தொலைபேசி இலக்கத்துடன் தொடர்பு கொண்டு தகவல்களை வழங்க முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. புலிகளுக்கு பயிற்சி வழங்கிய இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்குகிறது? முஜிபுர் ரஹ்மான். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு ஆதரவு வழங்கிய இஸ்ரேலுக்கு அரசாங்கம் ஏன் ஆதரவு வழங்கி வருகின்றது என கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். இஸ்ரேலின் மொசாட் எனும் புலனாய்வு பிரிவு புலிகளுக்கு பயிற்சி வழங்கியதுடன் ஆயுதங்களை வழங்கியது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடுகளை பிளவடையச் செய்யும், நாடுகளுக்குள் குழப்பம் விளைவிக்கக்கூடிய இஸ்ரேல் விவகாரத்தில் அரசாங்கம் மெத்தன போக்கை கடைபிடிப்பதாக தெரிவித்துள்ளார். இலங்கையில் யூதர்கள் இல்லாத நிலையில் இவ்வாறு நாட்டில் இஸ்ரேல் மத கலாச்சாரத்தை வியாபிக்கும் முயற்சிகள் முன்னெடுக்கப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்படுவது ஏனென நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இந்த கேள்வியை எழுப்பியுள்ளார். இலங்கையில் நான்கு இஸ்ரேல் மத வழிபாட்டு தலங்கள் காணப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அவற்றில் இரண்டு பதிவு செய்யப்பட்டவை எனவும் கொழும்பு பகுதியில் இயங்கி வரும் இரண்டு மத வழிபாட்டு தலங்களுக்கு எவ்வித பதிவும் கிடையாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கடந்த டிசம்பர் மாதம் பிரதமர் ஹரிணி அமரசூரியவிடம் தான் கேள்வி எழுப்பியதாகவும் அதன்போது குறித்த இரண்டு வழிபாட்டு தலங்களுக்கும் பதிவு கிடையாது என்பதை அவர் உறுதி செய்திருந்தார் எனவும் முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார்.
இவ்வாறான ஒரு பின்னணியில் காவல்துறையினரும் காவல்துறையின் விசேட அதிரடி படையினரும் எதற்காக இந்த வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கின்றனர் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு ஏழு மற்றும் தெஹிவளை ஆகிய இடங்களில் இயங்கி வரும் இந்த மத வழிபாட்டு தலத்துக்கு ஏன் பாதுகாப்பு வழங்கப்படுகிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ள விரும்புவதாக அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட விடுதலை புலிகளின் அமைப்புக்கு சொந்தமான பொருட்கள். கொழும்பு துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவருக்கு சொந்தமான பொருட்களே இருந்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா பகிரங்கப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து தெரிவித்தவர், நமது நாட்டின் ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் தமிழர்களை சந்தித்து நாட்டின் அபிவிருத்தி தொடர்பில் கலந்துரையாடியிருக்கின்றார். இந்த நாட்டில் செய்ய முடியாத சில காரியங்களை செய்வதாக எமக்கு உறுதியளித்துள்ளார். ஆனால் அது அவருக்கு சாத்தியமானதாக அமையவில்லை. இங்கு ஒன்றை முக்கியமாக குறிப்பிட்டாக வேண்டும். இதை அம்பலப்படுத்தினால் நான் நாளை படுகொலை செய்யப்படலாம். எனக்கு பாதுகாப்பும் வழங்கப்படவில்லை. தமிழீழ விடுதலை புலிகள் தலைவருக்கு வெளிநாடுகளிலிருந்து பெறப்பட்ட சொந்தமான பொருட்கள் மற்றும் ஆயுதங்கள் இறுதியாக தாய்லாந்தை வந்தடைந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னர் விடுதலை புலிகளின் தலைவரால் கொண்டுவரப்படவிருந்த பொருட்களே அவை. இந்த நிலையில் அந்த பொருட்களை குமரன் பத்மநாதன் எனப்படும் கே பி மூலமாக இலங்கைக்கு கொண்டு வந்துள்ளனர். ஜெர்மனியில் உள்ள புலம்பெயர் அமைப்புகள் என்னை தொடர்பு கொண்டு இந்த விடயம் பற்றி கூறினார்கள். இறுதியாக எஞ்சிய ஆயுதங்களை அந்த கொள்கலங்களிலேயே கொண்டு வந்துள்ளனர். ஆனால் என்னால் இதை நிரூபிக்க முடியாது. நான் பொறுப்புடன் தான் இதை சொல்கிறேன். அந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களிலும் ஆயுதங்களே இருந்துள்ளன. சிங்களம் புரிகிறது தானே, நான் இதை கூறிவிட்டேன். ஆகவே என்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என குறிப்பிட்டுள்ளார்.
මම මේක සිංහලෙන් කියන්න කැමති. අපි ඔය ඡන්ද කාලේ අවිල්ලා අපේ උතුරේ ඉන්න මිනිසුන්ට අපි කිව්වා ප්‍රභාකරන්ගේ ස්ටැචු එකක් හදනවා කියලා. එත්තරම් අපි සින්දු ගැව්වා මේ ප්‍රභාකරන් දෙයියෝ කියලා N P P එකේ J V P එක ආපු සින්දුව මං ගාව තියෙන ඕන මට ටේබල් කරන්න පුළුවන්. අපි ප්‍රභාකරන්ට ලොකු ස්ටැචු එකක් හදනවා කිව්වා. ඒ තරම් සින්දු ගැව්වා, මිනිසුන්ගේ පොළ ගන්න try කරා. හැබැයි එච්චර කරපු එච්චර කරපු තද දාන්න එපා. ආරයි ප්‍රභාකරන්ගේ අම්මාගේ නමට අපි ජෙටි එකක් ජටි එකක් හදනවා කියලා කිව්වා. හැබැයි ඒ ජටිය හදන්න මිනිස්ටර් දැන් කියනවා මේ පාර්ලිමේන්තුවේ මම දැක්කා. එයාට ඒක අදාළ නෑලු, එයා කිව්ව නෑලු, ඒව එකක් සින්දු එකක්. N P P ගේ ලොගෝ එකක් දාලා එතරම් බොරුව කිව්වා. මට සමහර දේවල් මේක කියන්න කැමැති. දැන් සමහර මං හිතන්නේ මාස තුන හතරකට කලින් කන්ටේනර්ස් තුන්සිය ගාණක් කියලා කතාවක් ආවා. හැබැයි මේක කියලා මං කිව්වොත් එම මට වෙඩි වදිනවා, මට ආරක්ෂාව දීලා නෑ. හැබැයි මට මේක කියන්න කැමැති. මේගොල්ලෝ ඡන්ද ඉල්ලන්න කලින් ජර්මනි වලින් ගිහිල්ලා තිබ්බා අපේ ප්‍රෙසිඩන්ට් ගිහිල්ලා තිබ්බා ජර්මනි එක අපේ ඩයස්පෝරා එක හම්බුණා. ඩයස්පෝරා එක හම්බ වෙලා යම්කිසි ඒ කියන්නේ ඒගොල්ලන්ට කරන්න පුළුවන් කියලා මේ රටේ කරන්න බැරි දේවල් අපිට පොරොන්දුවක් දුන්නා එහෙම කරනවා කියලා. එතකොට තායිලන්ත වලින් තිබ්බ කන්ටේනර් එක තිබ්බ බඩු ටික අපේ ප්‍රභාකරන්ගේ බඩු ටික මම මේක පැහැදිලිව සිංහලෙන් කියන්නම්. මට මේකෙන් පස්සේ මරණ තර්ජනයක් එයි. ඒ වුණාට මට බය නෑ. තායිලන්තේ වලින් ඉතුරු වෙලා අපි දෙදහස් නවයට කලින් ප්‍රභාකරන් ගෙන්නන්න try කරපු බඩු තායිලන්ත වල ඉතුරු වෙලා ඒකේ කේපී කුමරන් පත්මනාභ හරහා දැනට ඒගොල්ලෝ ඒ කන්ටේනර් එකෙන් මෙහාට ගෙනලා තියෙනවා කියලා මිනිස්සු කතා වෙනවා. මටත් මගේ ඩයස්පෝරා එකකින් කතා කරලා කිව්වා ජර්මනි වල ඒ බඩු ටික අන්තිමට ඉතුරු වෙච්ච ආයුධ ටික ගිනියාවි ටික ඒ කන්ටේනර් එකට දාලා තමයි මේ ළඟදී ගෙනලා තියෙනවා කියලා. හැබැයි මට මේක ඔප්පු කරන්න බෑ. කියපේ ඔව් වගකීමෙන් කියන්නේ. ගොඩක් වගකීමෙන් කියන්නේ. එතකොට මම මේක කිව්වා කියලා තමයි කිව්වේ නගිටිනවා කියලා. මේක තමයි සිද්ධ වෙලා තියෙන්නේ. ඒ තුන්සිය ගාන කන්ටේනර් එකේ ආපු බඩු එක තිබ්බේ අපේ ප්‍රභාකරන්ගේ ගිනියාවි ඒවා. ඒවා ඉතුරු වෙලා තායිලන්ත වල තිබිලා ඒවා දැන් දැන් වලට ගිහිල්ලා ආපහු ගෙනලා තියෙනවා මේකේ.
ගරු රාමනාදන් අර්ජුනා මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ප්‍රකාශ ඔබ වගකීම් බාරගත යුතු වෙනවා.
හැබැයි එහෙම කියලා
ඔය සියලු ප්‍රකාශයන් වල.
අනිවාර්යයෙන් මම සිංහලෙන් කිව්වේ වගකීම බාර ගන්නවා කියලා. එතකොට සිංහල තේරුණානේ. එතකොට ඒවා දැන් කිව්වා කියලා මට දැන් මාව පාර්ලිමේන්තු මන්ත්‍රීකමක් අයින් කරන්න කියලා ඔය ඉන්න ආණ්ඩුවෙන් නඩුවක් දාලා තියෙනවා. මම ඒක කිව්වානේ. දැන් ජූනි විසිහය වෙනිදා මගේ නඩුව තියෙනවා. මට මම මේ තව එකක් කියලා මේ පාර්ලිමේන්තුව වෙන්න ඉවත් වෙලා යන්නම්. ඒක අහන්න. මාව සෙප්තැම්බර් මාසේ විසිහය වෙනිදා මිනිස්ට්‍රි එකේ අයින් වෙලා ලියුමක් ගාලා තිබ්බා පාලිත මහිපාල කලින් හිටපු ලේකම්තුමා. හැබැයි ඊට පස්සේ මේ එන් පී පී එකම ගිහිල්ලා නඩුවක් දැම්මා මම ඩොක්ටර් වෙලා ඉන්නකොට නොමිනේෂන් එකක් දැම්මා කියලා. ඒ නඩුව දැන් කෝට් ඔෆ් අපීල් එක යනවා. දැන් මම මේක කියපු හින්දා අනිවාර්යෙන් මාව ඉවත් කරනවා. ඒක කිසි අවුලක් නෑ. පළාත් සභාවේ ඡන්ද තියෙනවා. අපි පළාත් සභාවේ බලාගමු. හැබැයි වෙලා තියෙන්නේ මේකයි. දැන් කවුරු හරි කොන්ද පණ තියාගෙන ඇත්ත කියනවා නම් අපිට කැමති. අපි කියන්නේ දැන් අපි අපි සිංහල ජනතාවට කියන්නේ අපි රණ්ඩු වුණා මෙච්චර කාලේ අපි කිව්ව නෑ. මගේ තාත්තා මැරුණා දෙදහස් නවයේ තාත්තා.
அர்ச்சுனாவின் நோய்க்கு மருந்து கிடையாது, சபையில் கொந்தளித்த சந்திரசேகர். நாடாளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனாவின் நோய்க்கு மருந்தே கிடையாது என கடற்றொழில் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், நீங்கள் பைத்தியம் என்று எங்களுக்கு தெரியும், தமிழர்கள் மற்றும் பெண்களுக்கு எதிராக செயல்படுகின்ற ஒருவர் என்று தெரியும். நீங்கள் பைத்தியம் என்று உங்களுக்கு தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்வதில்லை. எனவே உமது நோய்க்கு மருந்தே கிடையாது என குறிப்பிட்டுள்ளார்.
මුලින්ම කියන්න ඕනකම තියෙනවා වර්තමාන ආණ්ඩුව එහෙම නැත්නම් ජාතික ජනබලවේගයේ විදියට අපි මේ රට වට්ටපු ඒ වගේම ශිෂ්ටාචාර විනාශයක් කර අරගෙන ගියේ ක්‍රියාවලිය ක්‍රමය වෙනස් කරලා දැන් අපි මේක ශිෂ්ට සම්පන්න රටක් බවට පත් කරන්න ගඩොලින් ගඩොල පියවර නගනකොට ඒ සඳහා අනපනත් ගෙනත් ඒ ශිෂ්ටත්වය කරා යන්න කැසකවනකොට ඒකට මාර්ගය සකස් කරනකොට මේ පපුව පිරිසුදු නැති මේකේ සැරව පොරවන ඉන තක්කඩි දේශපාලඥයන්ට ඒක දරා ගන්න බෑ. ඒ එක්කෙනෙක් තමයි දැන් මීට පෙර කතා කරපු අර නම කියන අවස්ථාව නෑ මන්ත්‍රීවරයා. ජාතික ජනබලවේගය වෙනුවෙන් පට්ටපල් බොරු. අපි එතුමට පුළුවන් නම් අභියෝග කරනවා එළියට ඇවිල්ලා කියන්න. මේ පාර්ලිමේන්තුවේ වරප්‍රසාද වලට යට වෙන්නේ නැතිව, මේ පාර්ලිමේන්තුවේ වරප්‍රසාද වලට යට වෙන්නේ නැතුව එතුමා කියන්න ඕන ජාතික ජනබලවේගය කොටියගේ කේපිගේ එහෙම නැත්නම් කන්ටේනර් ගෙනත් ආයුධ පිටින් පිට කරා අර කන්ටේනර් එකසිය විසිතුනේ තිබ්බේ ඒක කියලා. අනුර කුමාර දිසානායක ජනාධිපතිවරයා ජර්මනියේ ගිහිල්ලා කොටිත් එක්ක සාකච්ඡා කළා කියන එක කියන්න ඕන. එහෙම නැතුව මේ පාර්ලිමේන්තු වරප්‍රසාද වලට රැවටිලා පිස්සෝ මෙතන ඇවිල්ලා පිස්සු කෙලියට අපේ රටේ ජනතාව ජනතාව ඒ පිස්සු වලට අහු වෙන්නේ නැහැ කියන එක අපි කියන්න ඕන. ඒ නිසා මේ ඔයා සද්ද නැතුව ඉන්න. ඔයා සද්ද නැතුව ඉන්න. මතක තියාගන්න. මේ ඔයාට පොයින්ට් බෝඩ් යන සද්ද ඉඳ ගන්න. ඉඳ ගන්න. ඔයා කවුද? කරුණා කරලා ඉඳ ගන්න. ඔයාට අවස්ථාව දෙන්නේ නැහැ. ඔයාට අවස්ථාව දෙන්නේ නැහැ. ඒ නිසා ගරු මූලාසනයට මන්ත්‍රීතුමා මේගොල්ලෝ යවන්න ඕන අංගොඩ රෝහලට.
අවස්ථාවක් නෑ ගරු මන්ත්‍රීතුමා වාඩි වෙන්න.
මතක තියාගන්න. මේ මානසික ලෙඩ්ඩු මේ මොකද්ද මොකද්ද අර උතුරු නැගෙනහිර ජනතාවට මොකද්ද වැරදීමක් වෙලා මේ හොඳ මිනිහෙක් කියලා ඩොක්ටර් කෙනෙක් කියලා හිතන් හිටිය පිස්සෙක් නේ වල තියෙන්නේ. පාර්ලිමේන්තුවට වල තියෙන පිස්සෙක් නේ. ඈ මේ මේ පට්ටපල් බොරු අත අද අද බානවනේ මෙතන. මේ රටේ ජනතාව වන්දන්න පට්ටපල් බොරුනේ. ඈ හරි පට්ට ඉඳ ගන්නවලෝ.
හරි ගරු මන්ත්‍රීතුමා පිළිවෙලට කතා කරන්න සංවර වෙන්න සංවර.
වත දෙන්න නැතුව. වත දෙන්න නැතුව ඉඳ ගන්න. ඒ නිසා අපි හඳ පෙන්නනවා.
ඔබතුමා කතා කරගෙන යන්න ඔබතුමා කතා කරගෙන යන්න.
මේ රට ගොඩනගන්න කටයුතු කරනවා. ඒකට මේ වට්ටපු වැටිච්ච රට ශිෂ්ටකට සමාජයක් දක්වා අරගෙන යන්න අපි අද ගෙනත් තියෙන පනතක්. කවු කවුද මේ පනත ගැන කතා කරේ? මේ විපක්ෂයේ මන්ත්‍රීවරු කීප දෙනෙක් හැර කවුද මේ පනත ගැන කතා කරේ? අවුරුදු තිහකට පස්සේ සංශෝධන වෙන්නේ.
ගරු මූලාසන කත මන්ත්‍රීතුමනි, ඔබ දන්නවා අපේ රට එක පැත්තකින් නෙවෙයි පද්ධතියක් ලෙස වට්ටලා තියෙන්නේ. ප්‍රවාහන සේවය නන්නත්තර කරලා තියෙන්නේ. මතක තියාගන්න. ඒ කියන්නේ ප්‍රවාහන ක්ෂේත්‍රය ගත්තොත් විසඳිය නොහැකි ජංජාලයක් බවට පත් කරලා තියෙන්නේ. ඒ ජංජාලෙන් ගලවන්න ජාතික ජනබලවේගය අපි විශේෂයෙන්ම ජාතික ප්‍රවාහන කොමිසම් සභාව පනත සංශෝධනය කරනකොට ඒකට සරු දේ සරු ලෙස දකින්න කොන්දක් තියෙන්න ඕන.
வவுனியாவில் வீட்டு வளாகத்திலிருந்து ஒன்பது அடி நீளமான முதலை மீட்பு. வவுனியா கொக்குவெளி பகுதியில் வீட்டு வளவிலிருந்து ஒன்பது அடி நீளமான முதலை ஒன்று வனஜீவராசிகள் திணைக்களத்தால் மீட்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் குறித்த வீட்டுக்கு பின்புறத்தில் உள்ள தோட்ட பகுதியில் முதலை ஒன்று உள்ளதை வீட்டின் உரிமையாளர் அவதானித்திருக்கின்றார். அதனை துரத்துவதற்கு முற்பட்ட போது குறித்த காணியில் அமைந்துள்ள கைவிடப்பட்ட கிணற்றில் முதலை வீழ்ந்திருக்கின்றது. இதனை அடுத்து அவரால் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அன்றைய தினம் குறித்த பகுதிக்கு சென்ற வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் காணியில் அமைந்துள்ள கிணற்றிலிருந்து குறித்த முதலையினை பிடித்துச் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பானுடன் கன்னிவெடி ஒப்பந்தத்தில் கைச்சாத்து. வடக்கு கிழக்கு மாகாணங்களில் கன்னிவெடி அகற்றி நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு பேரை மேல்குடியேற்றி வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் செயல்பாட்டுக்காக கன்னிவெடி அகற்றும் நிறுவனமான மக் நிறுவனம் ஜப்பான் அரசாங்கத்துடன் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுள்ளது. இலங்கை கன்னிவெடி இல்லாத நிலையை அடைவதற்கு ஜப்பான் அரசாங்கத்தின் நீண்டகால ஒத்துழைப்பின் தொடர்ச்சியாக இந்த ஒப்பந்தம் அமைந்திருக்கின்றது. இதுவரை ஜப்பான் அரசாங்கத்தின் ஆதரவுடன் மெக் நிறுவனமானது வடக்கு கிழக்கில் இருபத்தி ஒன்பது லட்சத்து இருபத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு கனமீட்டர் நிலத்தை விடுவித்துள்ளதுடன் போரின் எச்சங்களான ஆறாயிரத்து தொள்ளாயிரத்தி பதினெட்டு கன்னிவெடிகளை பாதுகாப்பாக அகற்றி அளித்துள்ளது என அந்நிறுவன அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனால் நாற்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பயனடைந்துள்ளனர் என்று தெரிவித்தவர், இந்த புதிய திட்டம் மேலும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கனமீட்டர் நிலத்தை விடுவிக்கவும் மேலும் நான்காயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு பேர் மீள்குடியேற்றம் செய்து அவர்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும் என தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையில் நல்லிணக்கத்தை மேம்படுத்துவதற்கும் அமைதி மற்றும் வளர்ச்சியை முன்னேற்றுவதற்கும் கன்னிவெடி அகற்றுதல் முக்கியமானது என்ற அடிப்படையில் இரண்டாயிரத்தி இரண்டு முதல் ஒரு கோடியே பதினொரு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒன்பது கனமீட்டர் நிலத்தை மக் நிறுவனம் கன்னிவெடிகள் அற்ற பிரதேசமாக விடுவித்துள்ளது. கைச்சாத்திடப்பட்ட நிகழ்வில் ஜப்பான் தூதரகத்தின் அதிகாரி கமோசிடா நோக்கி, கன்னிவெடி அகற்றும் நிறுவனத்தின் இலங்கைக்கான பிரதிநிதி சிங்கி கார்வெல் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.